காய்ஸ், இப்போ உண்மையா வந்து இது மாதிரி இருக்கு.
Pizza மாதிரியே வந்துருச்சுல்ல.
இதை வச்சு சீஸ் நான் வந்து பீஸா பண்ணணுமா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்குள்ள பீஸா செய்ய வந்தவங்களுக்கு கண் எரிச்சல் தாங்கல. இதோட 9:30 தான் நாங்க பீஸாவே செய்ய ஆரம்பிப்போம். நாங்க சாப்பிட்டு படுக்கிறதுக்குள்ள மணி 12 மணி ஆயிடும். இப்போ என்ன பண்ணீங்க? டிக்கா டிக்கா டிக்கா.
பன்னீர் tikka.
இவங்க கூட வந்து நான் வேலை செய்து வச்சுக்கோங்களேன், நான் என்ன பேசுறதுன்னு கூட மறந்துடுவேன். Friends good evening. ரொம்ப நாளுக்கு இன்னைக்கு பாத்தீங்கன்னா பீஸா பண்ண போறோம்.
Hi friends, good evening. Pizza at home.
ஆமா, இன்னைக்கு பண்ணியே ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன்ல வந்து பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன்னா வந்து பன்னீர் எக்ஸ்பயர் ஆக போகுது இன்னைக்கு.
பன்னீர் வந்து செத்து போக போகுது. அதே மாதிரி இது பாத்தீங்கன்னா, அதே மாதிரி இந்த பீஸாக்காக வாங்கிட்டு வந்த இந்த இது பேர் என்ன, ஆலிவ்.
அது உயிர் தள்ளாடிட்டு இருக்கு. இது எப்ப செத்து போக போகுதுன்னு பாருங்க.
ஆலிவ் ரொம்ப நாள் ஆயிடுச்சு வாங்கிட்டு வந்து, இதுவும் செத்து போயிடுமோ அப்படின்றதுனால இன்னைக்கு டைம் பாருங்க, நைட்டு வந்து 8 மணி ஆகுது.
8 மணி ஆகுது.
ஆமா, எங்க வீட்டுல இருக்கவங்க
ஹலோ, அது செத்து போறதுனால அதை சாப்பிட்டு நம்மளுக்கு தான் ஆகாதுல்ல.
அதான் ஒன்றும் ஆகாது. அது
அது நம்ம போக மாட்டோம்,
ஆ,
இன்னைக்கு பீஸா சாப்பிட்டே ஆகணும், அப்பதான் எங்களால உயிர் வாழ முடியும்னு 2 பேரும் உயிர் வாழ்ந்துட்டு இருக்காங்க இப்போ,
செத்து போயிடும்.
இங்கே பாரு சனா, பட்டர் பாக்ஸ் ஏதாவது வேணுமா?
அண்ணனும் தங்கச்சியும்.
அது பார்த்து பாரு.
ஆமா, ஆக்சுவலா வெஜிடேரியன் பீஸா தான் பண்ண போறோம், பன்னீர் பீஸா மட்டும் தான் பண்ண போறோம்.
சர்க்கரை யார் எடுப்பா? ஆமா,
அப்படியே
இப்போ இதுல வந்து ஒரு கப்பு தண்ணியும் 2 ஸ்பூன் சர்க்கரையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்.
இப்போ
நம்ம ஈஸ்ட் இதுல ஆட் பண்ண போறோம். பாத்தீங்கன்னா கையை வச்சா சுடுற அளவுக்கு பதத்துக்கு தான் இருக்கணும், வெது வெதுன்னு தான் இருக்கணும். நம்ம இப்போ ஈஸ்ட்டை வந்து இதில் போட்டு விட்டுருவோம். ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆன பிறகு நம்ம பீஸா பண்ண ஆரம்பிப்போம். அது ஆக்டிவேட் ஆகட்டும். அது ரெஸ்ட்ல இருக்கிற டைம்ல பார்த்தீங்கன்னா நம்ம வெஜிடபிள்ஸை போய் இப்போ கட் பண்ண போறோம். வாங்க நம்ம வெஜிடபிள்ஸை கட் பண்ணிட்டு
பத்தல, என்ன பண்ணுவோம்?
தக்காளி, வெங்காயம், தக்காளிலாம் இவ்வளோ தேவைப்படுமான்னு தெரியல, எல்லாமே எடுத்து வந்துருக்காங்க.
போடுங்க.
எதுக்கே?
Home made pizza. அது நம்ம இஷ்டத்துக்கு போட வேண்டியதுதான். இஷ்டத்துக்கு அந்த வெங்காயம்,
ஆமாம்,
நம்ம வேர்வை கூட போடலாம் கைஸ், வேர்வை எடுத்துக்கோங்க.
சீஸ் எல்லாத்தையும் அப்படி தூவ வேண்டும்.
இங்கே பாருங்க, இப்போ பீஸா செய்யறதுக்கு இதுதான் தேவையான பொருட்கள், இன்க்ரீடியன்ஸ். ஆனியன், டொமேட்டோ எதுக்கு?
தக்காளோ டொமேட்டோ. ஆமால, எது சின்ன சின்னதா கட் பண்ணி
போடலாம், டொமேட்டோ போடலாம், போட
டொமேட்டோ வேண்டாம், ஆனியனும் குடமிளகா மட்டும்.
போடலாம் டொமேட்டோ.
ஆமா சொல்லிட்டு என்னமோ சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரியல, நான் சரியா பார்க்கல நான் பீஸா பண்றத.
உலக ஃப்ளஷ் மட்டும் எடுத்து அது தோல் மட்டும் இருக்கணும்.
தோல் மட்டும் வைக்கணுமா? சரி ஓகே. பாருங்க, இன்க்ரீடியன்ட் தேவையான இன்க்ரீடியன்ஸ் இதுதான். இது குடும்பம் அப்படி 3 ஆனியனு, தக்காளி, அப்புறமா வந்து ஒரு குடமிளகா, இது கூட கொஞ்சம் பழசாயிடுச்சு. அப்புறமா பன்னீர், அதுக்கப்புறம் வந்து சீசஸ் கொஞ்சம் வச்சிருக்கோம். இதுல ஆக்சுவலாக வந்து இந்த மோசரேலா சீஸா அது மாதிரிலாம் வச்சிருப்பாங்க.
மொசரா சீஸ்.
அதெல்லாம் எங்களுக்கு கிடைக்கல. நாங்கள் இந்த மாதிரி தான் பீஸா சீஸ்ன்னு வாங்கிட்டு இருக்கோம். அதுதான் இருக்கு எங்ககிட்ட. அது கூட பாதி காலி ஆயிடுச்சு, பாதி தான் இருக்குது இதுல.
அதுலயே பாதி இருக்கு.
ஹலோ, சீஸ் இதை வச்சு சீஸ் நான் வந்து பீஸா பண்ணணுமா ஃப்ரெண்ட்ஸ்? எப்படி பண்ண முடியும் நீங்க சொல்லுங்க, யாராவது உங்களுக்கு தெரிஞ்சதை பாருங்க. இவ்வளவுதான் இருக்கு பீஸாவே. அது பத்தாது, அது வந்து மெல்ட் ஆகாது.
சரி, நான் காசு அங்கே போய் சீஸ் வாங்கிட்டு வரேன். சரி வாங்க.
நான் அண்ணா போக சொல்லுங்க.
இவ்வளோதான் இருக்கு சீஸு, ஸ்வீட் கார்னு, அப்புறமா வந்து இதுதான் வந்து பீஸாவோட சாஸு, அதுக்கப்புறம் வந்து ஆலிவ், இதெல்லாம் இருக்கு.
இது வந்து ஆல் கைஸ்.
முக்கியமானது ஒன்றும் இல்லை, பீஸா வந்து நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றோம். நிறைய சீஸ் போட்டு சாப்பிட்றாரு, பெரும் கனவோட இருக்கிறாங்க. ஆனா நம்ம கிட்ட இருக்கிறதோ இதான் பீஸா.
என்ன ஒரு பீஸா கூட வராது போல அது.
கண்டிப்பா வராது.
அண்ணா போய் சீஸ் வாங்கிட்டு சொல்லுங்க.
சரி, ஆனியன் எல்லாம் நம்ம கியூப் கியூபா கட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ள பீஸா செய்ய வந்தவங்களுக்கு கண் எரிச்சல் தாங்கல, முடியல, ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடா ஆயிட்டாங்க.
இந்த இருப்பேன்.
என்ன மாதிரி?
சீக்கிரம் பண்ண முடியுமா?
நீ ஏன் ஓடி போயிட்ட அப்படிக்கா? துரத்தி விட்டாச்சு அவளை.
ஹலோ கைஸ், வந்துட்டேன்.
கைஸ், குழம்புல கட் பண்ண போறோம்.
103
ஆனியன் கட் பண்ணியாச்சு. எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு வாக்குவாதம், எனக்கும் அவருக்கும்.
அதான் வந்துட்டேன்.
ஆனியன் வந்து இப்படிதான் கட் பண்ணணுமான்ட்டுன்னு.
ஆமா, இவர் தான் கண் பண்ணோம், இதான் உண்மை.
பீஸாக்கு இப்படிதான் கட் பண்ணாங்க, அவர் நீட்டாக கட் பண்ணாங்கன்னு சொன்னாரு. சரி, எப்படி இருந்தாலும் ஓகே.
அவங்க நீட்டாவும் பண்ணல, இப்படியோ பண்ணல, இதான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும். குடமிளகா குறைய காணும்.
அடுத்து என்ன பண்ண போறீங்க? குடமிளகா கட் பண்ண போறீங்களா?
Yes, of course.
எப்படி எப்படி?
ஆக்சுவலி காய்ஸ், குடமிளகா குறைய காணும்.
ஹலோ, நல்லா தின்னா கட் பண்ணணும்
என்ன எப்படி கட் பண்ண மாட்டீங்களா?
மெலிசா.
இப்படிதான் கட் பண்ண. அது கியூபா தானே இருக்கு,
அது நீட் நீட்டாக தானே போட்டேன். சரி, எப்படியோ பண்ணுங்க, எல்லாம் ஒரே மாதிரி இருக்கணும்.
இப்படியோ பண்ணுங்க.
அப்போ
அதுதான் ஒரே மாதிரி தான் கட் பண்றேன். அது பாருங்க,
இப்படி கட் பண்ணால் பத்தாதே.
பத்தும் பத்தும் போதும்.
போடு போடு, ஃபாஸ்ட்டு. என்ன ஸ்பீடு பத்தல உங்களுக்கு? டக்கு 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 டக்குன்னு பண்ணணும்ல.
இதாங்களே போத்தீஸ்ல கலர் எல்லாம் குடமிளகா பார்த்தேன்.
ரெஸ்டாரண்ட்லாம் எப்படி பண்ணுறாங்க Pizza?
ஆமா, கலர் கலரா இருந்ததா?
ஆமா, ரெட் இருந்தது, எல்லோ இருந்தது.
ஆமாம், எல்லோ இருந்தது, ரெட் இருந்தது, ரேட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக இருந்தது.
9.
அடுத்தது வந்து தக்காளிய கட் பண்ண போறோம்.
இந்த ஃப்ளெஷ் எடுத்துடுங்க, தோல் மட்டும்.
தக்காளி வந்து ரொம்ப வேண்டாம்னு நினைக்கிறேன். இந்த எங்கேயாவது ஒரு கிண்ணம் எடுமா அங்கிருந்து.
ஃப்ளெஷ் மட்டும் தான் வேணும், ஃப்ளெஷ் வேணாம். ஐயோ, நான் இப்போ எழுதி போயிடணும்.
இந்த வயசுல எழுந்து வேலை செய்யறது கூட கஷ்டப்படுறா.
எத்தனை வாட்டி எழுதி போறது? ஏற்கனவே கண்ணு டேமேஜ் ஆயிடும்.
இதில் வேற சனாஸ் கிச்சன் வேற இருக்குமா? சனாஸ் கிச்சன்.
ஒன்று போதுமா? ஒரு ஃபுல் பீஸா ஒன்று போதுமா?
இது போதும்டா, சரியா சாப்பிட மாட்டோம். இது டொமேட்டோ. இதுலயே ஒருத்த பாரு, எல்லாத்தையும் தனித்தனியா எடுத்து சாப்பிடுவான் பாரு பீஸாவை.
ஃபர்ஸ்ட் ஒன்று. அதை நான் பீஸாக்கு வெளியில இருக்கிறது கூட விட்டுருவான்.
இந்தாம்மா.
தக்காளி போதும், இதுவே இருந்து நான் சும்மா கலருக்காக கொஞ்சம் தான் வைக்க போறேன். நான் பன்னீரை வந்து கட் பண்ணிக்கலாம் நம்ம.
ஆ, என்னது பன்னீரா?
ஆமா,
இதாங்க செத்து போற மாதிரி இருக்க பன்னீர். இது பன்னீர்.
நீ சும்மா அதே சொல்லிட்டு வேற வேலையே இல்லை உனக்கு.
ஏய், மூஞ்சி கிட்ட பக்கம்.
ஆ, ஏன் மூஞ்சி கிட்டே காமிச்சா உன் அழகு இதாயிடுமா? பேசல, சும்மா ஆக்ஷனே காமிச்சிட்டு இருக்க.
ஆக்ஷன் கப்ஸ் கொஞ்சம் பீஜே.
ஆ, இப்போ Pizza சாப்பிட்டே ஆகணுமா உனக்கு?
ஆமா, சாப்பிட்டாங்க.
49 ரூபா கொடுத்தா கடையில் போய் வாங்கிட்டு வரலாம் டாமினோஸில்.
49 ரூபாய்.
ஆமாம், 49 ருபீஸ்.
எல்லாத்தையுமே இதே மாதிரியே கட் பண்ணிட்டுமா?
அதே மாதிரி தான் கட் பண்ணணும்.
என்ன திக்காக்க வேணுமா, பீஸாக்க வேணுமா?
நான் வர அடுத்தது வந்து கொத்து பரோட்டா பண்ணணும்னு இருக்கேன்.
டெம்பரரி ஆகுதுல. எப்ப இன்னிக்கா?
இன்றைக்கே பண்ணி, இன்றைக்கே வாங்கி சாப்பிட்டு இன்றைக்கே வாங்கி தின்னணும் எல்லாத்தையும் இன்றைக்கே பண்ணி. ஆ,
அங்க ஆலிவ் எப்படி இருக்குன்னு காய்ஸ், தண்ணி காய்ஸ், ஆலிவ்ல வந்து தண்ணி வருது.
ஓகே காய்ஸ், பன்னீரை நம்ம போட்டு இது பண்ணிடுவோம் காய்ஸ். ஓ, நம்ம பன்னீரை கொஞ்சம் ரெஸ்ட்ல வைப்போம்.
இப்போ மாவு கலங்க.
இது வந்து ஆமா, மாவு கலந்துச்சுல என்ன?
ஈஸ்ட் பாரு, ஈஸ்ட் வெஸ்ட்ல வை.
இந்தாங்க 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 இந்தாங்க.
ஈஸ்ட் வெஸ்ட்ல வைங்க.
காய்ஸ், ஈஸ்ட்டை நம்ம வெஸ்ட்ல இது
ஈஸ்ட் ஈஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பெஸ்டா இருந்ததுன்னா நல்லா இருக்கும்.
ஈஸ்ட்டை நாங்கள் வெஸ்ட் சைடில் வச்சதுனால சூப்பராக பொங்கி இருக்கு.
ஏய்
சூப்பராக ஆக்டிவ் ஆயிடுச்சு.
வா,
இப்போ நாங்கள் வந்து 2.5 கப்பு மாவு யூஸ் பண்ண போகிறோம் இதுக்கு. என்ன கரெக்டாக தான் போட்டுட்டு இருக்கேன், கன்ஃபியூஸ் பண்ணாத. 2.5 கப்பு மைதா.
ரெண்டரை கப்பு தான்.
நம்ம கரெக்டாக போட்டால் கூட பக்கத்தில் இருக்காங்க, நம்மளை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. அதனால நீங்களும் அந்த மாதிரி சமைக்கும் போது யாராவது எது பேசினாலும் சரி கண்டுக்காதீங்க.
ஆமாம் ஆமாம். செஃப்ஸ் தானா
கண்டுக்காதீங்க.
அப்பா பொண்ணு ஒரே மாதிரி எங்கள் வீட்டில் இப்படிதான்.
எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறதுன்னா ரொம்ப பிடிக்கும்.
சால்ட் நம்ம கொஞ்சம் போட்டுக்கலாம்.
ஸ்மெல் ஒரு மாதிரி இருக்கு.
இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து
தண்ணி ஊத்துமா?
நல்லா பிசையணும். சும்மா 10 மினிட்ஸ் வந்து நல்லா பிசையணும். ஏன்னா பிசைஞ்சு கொஞ்ச நேரம் அப்படியே மூடி வச்சா
தண்ணி பத்தலைன்னு ஊத்துனாங்களா?
தெரியலையே.
தண்ணி பத்தலை. நான் அதை நான் பார்க்கலவா.
நாங்க எல்லாத்தையும் பாத்துட்டோம், ஓட்ட போடுற வரைக்கும் பாத்துட்டோம். ஆனா தண்ணி ஊத்துட்டு பார்க்கவே இல்லை.
10 மினிட்ஸ் ஆனால் பிசைய சொன்னாங்க. நல்லா கொஞ்சம் இழுத்து இழுத்து அப்புறம் பிசையணும் அப்படி பண்ண சொன்னாங்க.
ஆமா, அப்ப கீழே போட்டு போடணும்.
நான் எங்க போட்டு இழுத்து பண்றது இப்போ?
அப்படியே அந்த டேபிளில் போடு, இதில் போடு.
சப்பாத்தி கல்லு இல்லை போட்டு பார்க்கலாம்.
ஓ, அப்ப சப்பாத்தி போட போறோங்க கைஸ். அம்மா
கொழுப்பு ரொம்ப ஏறி போயிருக்கு. சரி, ஷார்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை வந்து 10 நிமிஷம் வந்து நான் பிசையணுமா.
மைதா மாவு சப்பாத்தி.
மணி வந்து 8:30 மணி ஆக போகுது, 8:20 ஆகுது. 10 நிமிஷம் நான் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் 1 மணி நேரம் ஊற வச்சுட்டு இதோட 9:30 தான் நாங்கள் பீஸாவே செய்ய ஆரம்பிப்போம். நாங்கள் சாப்பிட்டு படுக்கிறதுக்குள்ள மணி 12 மணி ஆயிட்டு இப்படி இருந்தாலும்.
20 மினிட்ஸ் ஊறுங்க.
ஹாப்பியா நீங்க?
ஒரு பெருசாக எவ்வளோ நேரம் வேணாலும் வெயிட் பண்ணுவோம். என்ன சொன்ன?
20 மினிட்ஸ் ஊறுங்க போதும்.
நல்லா வராது.
20 மினிட்ஸ் ஊற வச்சா எப்படி ஊறும் சொல்லி பார்க்கலாம். சரி, நம்ம வந்து இதெல்லாம் அப்படி ஊற வச்சு ஊறும்.
40 மினிட்ஸ்.
ஆ, எல்லாத்தையும் ஊற வை.
இதுல மூவ் பண்ணிட்டு இப்போ இழுத்து இழுத்து பிசைய போறோமா.
இப்போ வந்து எல்லா கடுப்பும் அம்மா இதுல போட போறாங்க.
ஃபஸ்ட்டு உன் மூஞ்சி தான் வந்து சமாகு அடி அடின்னு அடிக்க போகிறாங்க.
நான் எப்பவுமே ஃபர்ஸ்ட் எனக்கு எப்பவுமே அம்மா கொஞ்சோண்டு தருவாங்க விளையாடுறதுக்கு. இப்போ தருவாங்கன்னு தெரியல.
ஏன் உனக்கு இந்த வேலை?
எனக்கு அது விளையாட பிடிக்கும் கைஸ். ஆனா விளையாட முடிச்சதுக்கு தூக்கி போட்டுருவேன்.
எப்படி எப்படி சார் எங்கெல்லாம் சிரிப்பே வரல, நீ மட்டும் தனியாக சிரிக்கிற.
எனக்கு சில டைம் வந்து ஏதோ ஆயிடும். பழம் தரலாமே சின்னதா.
ஏ போ, இதே மாவு கொஞ்சம் தான் இருக்கு.
சரி விடுங்க, பன்னீர் ஆட்டி எடுத்து சாப்பிடு.
எதில் பண்ண போகிற? அவன்லையா?
அவன்ல தான் பண்ணுவான்.
அவரா
அவனில் வேண்டாம்,
ஆ
குக்கர்ல போடுங்க.
குக்கரில் ஒன்று பண்ணு, அவனில் ஒன்று பண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா பிசைஞ்சிட்டோம். இப்போ இது வந்து 1 hour ரெஸ்ட்டில் இருக்கணும். நல்லா வந்து டபுள் ஆகி வரும். அப்போ வந்து நம்ம பீஸா செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே நான் என்ன பண்ண போகிறேன், பன்னீருக்கு வந்து ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ண போகிறேன். இப்போ அதெல்லாம் சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன். தனியா பவுடர் அரை டீஸ்பூன், சாட் மசாலா 1/4 டீஸ்பூன், ஜீரக பொடி 1/4 டீஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு. அப்புறமா வந்து கெட்டியான தயிர் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து அரை டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
நல்லா போட்டு வச்சிருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நல்லா மசாலா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது நான் வந்து என்ன பண்ண போகிறேன், பன்னீர் தந்தூரி பண்ணுறதுக்காக கொஞ்சமாக வந்து இதுலேருந்து தனியாக எடுத்து வச்சிடுறேன். குடமிளகா, ஆனியன் அது எல்லாத்தையும் வந்து இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலான்றதுக்காக தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பீஸா மேலே போடுறதுக்காக இந்த இதுவும் பண்ணிடலாம். அதுதான். இப்போ ஆக்சுவலி தந்தூரி பண்ணுறதுக்கு பன்னீர், ஆனியனு, குடமிளகா இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இதையும் ஊற வச்சுருவோம். இது வந்து டூத் பிக்கை வச்சு குத்தி நாங்கள் அதையும் தவால போட்டு எடுக்க போகிறோம். இப்போ நம்ம மாவு வேறு எப்படி இருக்குன்னு தெரியல, இதெல்லாம் ஊறட்டும். அடுத்தது இப்போ நம்ம தவாவை வச்சு இது எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்துருவோம். டக்கு டக்குன்ட்டு மாவு ரெடி ஆகிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னும் 1 hour ஆகலைல்ல, 9:30 தானே சொன்னோம்.
இப்போ ஒரு பேனில் கொஞ்சம் பட்டர் ஊற்றி நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க பன்னீரெல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
நம்மளுடைய பன்னீர் நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. ஃப்ரை ஆகி வரட்டும். பன்னீர் டிக்காவை நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா, டூத் பிக்ல போயிட்டு சொருக போறோம்.
இதை சொல்லணும் போதுமா?
டூத் பிக்னே வர மாட்டேது, செல்ஃபி ஸ்டிக்னே வருது எனக்கு வாயில.
காய்ஸ், இது வந்து ஒரு டாலர் இருக்கு, நம்ம எடுக்க முடியலன்னா எப்படி இருக்குன்னு தெரியலங்க.
இதை
காய்ஸ், செம்ம வாசனையா இருக்கு. பட்டரோட வாசனை, பன்னீர் வாசனை சேர்ந்து சும்மா சும்மா வேற லெவலுக்கு இருக்கு.
தள்ளி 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 இது எடுக்காத ஏதோ.
ஐயோ, ரொம்ப வருது.
இதுல ஒரு பாவனா, சனா வந்து பன்னீர் பிடிக்காது.
யார் சொன்னது?
நீ சாப்பிட மாட்டல பன்னீர்.
பாருங்க, நான் வெறும் எடுத்து சாப்பிடுவேன் வாயில.
சும்மா வீடியோக்காக சொல்லுத, உங்க நீ சாப்பிட மாட்டல, சனாக்கு பன்னீர் பிடிக்காது.
எங்கம்மா ஸ்டிக் எங்கம்மா?
பன்னீர் பிடிக்கும் guys. நான் இப்ப வெறும் எடுத்து வாயில பண்ண விட மாட்டாங்க அம்மா.
சரி சரி,
ஓகே, நான் என்ன பண்ண வந்துட்டேன் guys.
நம்ம வந்து ஒரு ஸ்டிக்கே எடுத்துக்குவோம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு குடமிளகாவா இப்படி வைக்கலாமா?
ஒரு ஆனியன் அப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும்.
எப்படி வைக்கிறது? குடமிளகா, ஒரு பன்னீர்,
ஒரு ஆனியன், ஒரு ஆனியன். ஓகே, நானும் ஸ்டார்ட் பண்றேன்.
ஒரு ஆனியன். ஓகே,
போகணும்னு ஆசை இருக்கு, ஆனா போட மாட்டாங்க.
5 பேருக்கு ஆளுக்கு ஒன்று ஒன்று, அவ்வளோதான்.
ஒயோருலா ஆள்
4 பேருக்கு ஆச்சா? எக்ஸ்ட்ராவே இருக்கு.
அதுல சனா சாப்பிடாத வேற பாவம்.
போய் சொல்றாங்க guys. நான் இப்ப கூட எடுத்து சாப்பிட்டேன்.
ஃப்ரெண்ட்ஸ், சனாக்கு பிடிக்காது பன்னீர்.
நான் இப்ப சாப்பிட்டு காமிக்கிட்ட வேணும்னு
என்ன நடக்குது இங்க?
வீடியோ எடுத்து.
பன்னீர் பன்னீர் டிக்கா, Pizza
ஐயோ உடஞ்சிச்சு.
இது
guys, நான் பன்னீர் சாப்பிட மாட்டேன்னு அப்பா அப்படி சொல்றாங்க. ஆனா நான் ப்ரூவ் பண்ணி காமிக்கிட்டா. இதான் எங்க பன்னீர் தான் இது. ஒயிட் கலர்ல
கட் பண்ணிட்டியா? ஓ my God, இது வாசனை வருது.
கட் பண்ணல, காட்டுல காட்.
எனக்கு மட்டும் சாப்பாடு போறீங்களா எப்படி பாக்குது பாருங்க.
கைஸ்,
கண்டிப்பா வாங்க வந்தா
ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் வந்து இப்போ ரிமூவ் பண்ணிடுவோம். என்ன பண்ணீங்க?
கைக்கு அடுப்புல வச்சிட்டேன்.
பன்னீர் பீஸாவுக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு.
பன்னீர்
அடுத்தது டிக்கா டிக்கா டிக்கா.
பன்னீர் டிக்கா.
இவங்க கூட வந்து நான் வேலை செய்து வச்சுக்கோங்களேன், நான் என்ன பேசுறதுன்னு கூட மறந்துடுவேன் நான் சீக்கிரமாவே.
என்னங்க ஒரு ஆனியன்.
நம்ம வந்து மெல்ட் ஆகலையே.
ஏ சீக்கிரம் ஆகு.
சரி, அம்மாவுக்கு தெரியாம ஒரு ஒரு பீஸ் எடுக்கிறோம்.
சரி சரி தெரியும், நீங்க சொன்ன மாதிரியே தெரியும்.
நம்ம வந்து பன்னீர் டிக்காக்கு வச்சிருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதே தான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பண்ற பன்னீர் டிக்காவை. எப்படி வருதுன்னு பார்ப்போம். சூடு வச்சிருவேன் இப்போ நான். பீஸால அது இல்லாத பாட்டாக தான் பார்த்து கொடுப்போம். அப்புறம் என்னென்ன வேலை பண்றாங்க பாருங்க அதுக்கு.
சரி பரவாயில்ல, it's ஓகே. பன்னீர் இருந்தா பரவாயில்ல.
நான் இதை இருக்கிறேன்.
அண்ணா, நம்ம மிஷின் எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த ஆனியனு குடமிளகாய் எல்லாத்தையும் போட்டுருவோம். இந்த வேலை பண்ணிட்டு இருக்க.
நான் டிக்காவுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்க நேரத்தில் பார்த்தீங்கன்னா டூத் பிக்கெல்லாம் கீழே தள்ளி கொஞ்சம் அமக்கலமே பண்ணி விட்டுட்டாங்க.
வேலையில பிஸியாக இருக்கிறேன். நம்ம முடிஞ்சா ஒன்று எடுக்கிறோம்.
இந்த டென்ஷனில் நான் டிக்காவை ஃபைனல் ஃபினிஷிங்கு கூட வீடியோ எடுக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன காரணம்?
எடுக்காதீங்க எடுக்காதீங்க, சரியில்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து என்கிட்ட இந்த வேலையை விட்டு போயிட்டீங்களா? ஏய்
சக்சஸ் சக்சஸ்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அப்பா அப்பா அப்பா,
ஆஹா
வா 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 வா.
செம்மையா இருக்கு.
பீஸாக்கு பத்தாது சொன்னா கேட்க
நம்ம
ஒன்னு எடுத்து
மாட்டீங்க.
பீஸா பேட்டர் எந்த அளவுக்கு ரெடி ஆயிருக்குன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
வாவ், சூப்பரா வந்திருக்கே.
செம்மையா வந்துருக்குடா.
ஒரு டிஷ்ஷும்
என்ன பண்றேன்?
ஆ பண்ணு, நீ பண்ணு.
2 1.
ம்
அது ஆல்ரெடி கும்முன்னு அதுவும் ஆயிடுச்சு. அது அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பீஸா பேட்டரு செம்மையாக வந்திருக்கு.
ம் போதும்.
இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், பட்டரை தடவிடுவோம் ஃபுல்லாக.
இதில் தான் பெருசாக பண்ண போகிறோமா?
ஆமாம் ஆமாம், இதுதான் பீஸா பண்ணுறதுக்கு இதுதான்.
சைஸ் கரெக்டாக இருக்கா? வச்சு பார்த்தியா?
சைஸாக கரெக்டாக இருக்குது.
ஓ
இன்னும் அங்கே நவுந்து அங்கே இருக்கு.
முதல்ல
இல்லை, ஆக்சுவலாக நம்ம இப்படி பண்ணக்கூடாது, தப்பு. இது நான் பண்ணது இப்போ கைஸ்.
ஏன்
இதை வந்து அதில் வச்சுட்டு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விடணுமா, இல்லை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு ஸ்ப்ரெட் பண்ணுமான்னு தெரியல எனக்கு. சரி, எனக்கு கொஞ்சத்துக்கு கொஞ்சம் வந்து நான் இந்த மாதிரி பண்ணிட்டு அப்புறமா அது உள்ளே வைக்கலான்ட்டுன்னு நல்லா இப்படி நம்ம வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டுக்குவோம்.
ரவுண்டா வேணும்.
போடுமா, ஓட்டை போடுமா நீ இப்போ.
இவ்வளோ சின்னதுன்னா போடக்கூடாது, ரொம்ப
நம்ம நல்லா இதை அப்படியே போட்டு குத்து குத்து குத்துன்னு குத்த வேண்டியதுதான். இப்போ நம்ம இதோட டாப்பிங்ஸ் வந்து போட போகிறோம். இல்லை
பீஸா நச்சு காகிற எடுத்தாரு அப்புறம் கைஸ்
இன்னும் போடணும் போல இருக்குல்ல.
இன்னும் போடு.
போடுமா போடுமா, இன்னும் கொஞ்சம் போட்டுடலாம்.
கைஸ் நினச்சிக்கோங்க கைஸ், ஊத்திட்டே இருப்பாங்க கைஸ்.
இரு கைஸ்,
நல்லா ரெட்டாக இருந்தது அவங்க போட்டது.
சீஸ் போட்டுடலாமா?
இல்லை போதும், அவ்வளோதான்.
வெஜிடபிள்ஸ் போடுங்க.
ஆ
ஓகே,
4 வை, நடுவில் ஒன்று வை.
எத்தனை 6 தானே கட்டணும்.
போதும், நெக்ஸ்ட் பீஸாக்கு வேணும்.
ம் சரியாக இருக்கும்.
ம் ஆலிவ்னு எங்க?
இருக்கு இருக்கு இருக்கு, அதெல்லாம் அப்புறம் போடலாம்.
மூணு போதும். ஃப்ரைடு பன்னீர் எடுத்து அப்படியே வாயில ஊட்டி விடுங்க தமிழ். காய்ஸ், இப்போ உண்மையா வந்து இது மாதிரி இருக்கு.
Pizza மாதிரியே வந்துடுச்சுல்ல, செமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. போதும்.
அகெயின் மேலே சீஸு.
அவன் பார்த்தீங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஒரு 245லேருந்து 260 டிகிரி செல்சியஸ்குள்ளே வச்சுட்டு ஒரு 20 மினிட்ஸ் வந்து பேக் பண்ணி எடுத்துக்கலாம் நம்ம பீஸாவை.
ஃபைனல் பேட்ச் முடிஞ்சிச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வாவ், என்னதான் இருந்தாலும் அந்த ஓரத்துல கொஞ்சம் லைட்டாக அதுவாகி தான் வருது. இப்போ எப்படி இருக்குது? இதை டேஸ்ட் பண்ணிடலாம். அடுத்ததை
இல்லை நாங்கள் பட்டர் தரவில்ல காய்ஸ், அதனால் ஒட்டிக்கிடுச்சு நினைக்கிறேன். வந்துருச்சு வந்துருச்சு.
பட்டர் தேவையில்லையா?
தடவுல
தரவாமல் வச்சுட்டாங்க அம்மா. வெற்றி நிச்சயம்.
வெற்றி நிச்சயம்.
அதான் நான் சொன்ன மாதிரி இது பாருங்க, இந்த பிளேட் பாருங்களேன், போட்டு மாதிரி இருக்குல்ல, அதனால தான் இதுவும் போட்டு மாதிரியே வந்திருக்கு.
ஆ, ஸ்மெல் வருது. ஏன்னா நம்ம எப்படியும் ஆகும் பட்.
ஒரு 2.5 மணி நேரத்துக்கு மேல வேலையை பார்த்து இந்த பீஸாவை வந்து பண்ணி எடுத்தோக்கா எல்லாமே நல்லா தான் இருந்தது.
ஓ, சொல்ல போறேன்.
ஃபர்ஸ்ட் டைம் பண்ண பீஸா கூட வேற சீஸ் போட்டதுனால சூப்பரா இருந்தது. இந்த செகண்ட் டைம் பண்ணது புதுசா வாங்கிட்டு வந்த சீஸ் பார்த்தீங்கன்னா ஏமாத்திட்டு இருக்காங்க.
ஆளாளுக்கு ஒரு ஒரு பீஸ்.
அது மெல்ட்டே ஆகவே இல்லை. பாருங்க, கட் பண்ணும்போதே உங்களுக்கே தெரியும் ரோஸ்ட் தான் ஆயிருக்கு. டேஸ்ட்டும் வந்து சுத்தமா நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பட் பன் எல்லாம் சூப்பரா வந்திருந்தது. நெக்ஸ்ட் டைம் வந்து மோசரலா சீஸ் வேற ஏதாவது வாங்கிட்டு வந்து நல்லா பண்ணி எடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
போட்டுக்கோங்க.
இதோட நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
பாய்.
செம்மையாக இருந்திருக்கா? சூடு இருக்கா?